Ayyanaar thunai today episode பார்க்கலாம் வாங்க. வானதியும் பாண்டியும் வீட்டுக்கு வராங்க. வானதியோட வீட்டில் வந்து பாண்டி விடுறாங்க வானதியை. அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கோவமாக அவளை அடிக்கிறாங்க. எங்கடி போனா சொல்லாமல் இப்படி ஏன் அவன் கூட போயிட்டு வர அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் தான் போனேன் அவன் கூட அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. உடனே பாண்டி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க எல்லாரையும். நான் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது தான், அவள் வரேன்னு சொன்னதை நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். அவளுக்கு தெரியாது இவ்வளோ தூரம் நீ இவ்வளோ நேரம் ஆகும் நீ, அதனால தான் கூட்டிகிட்டு போயிட்டேன், தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. வானதி வந்து நீ ஏன் என் மன்னிப்பு கேட்குற, நான் தான் அவன் கூட போனேன், எனக்கு தான் தோணுச்சு, பெங்களூர் இவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் அவனை கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். வானதி எப்படி சொன்னது வானதியோட அண்ணன் அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கோவம் வருது. எப்படி பேசுகிறா பாருங்கம்மா இவா அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும். பாண்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது, தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே வானதியோட அப்பா அந்த பையன் பாரு எப்படி பேசுகிறான், நீ எப்படி பேசுகிற பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அண்ணன் என்னப்பா கொஞ்சிக்கிட்டு இருக்க, இவளெல்லாம் அடித்து நல்லா சாவடி அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அண்ணன் சேரன் எல்லாருமே என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டா, அவள் தான் வர வரேன், நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்றாங்க. அப்படியே சோழனையும் நிலாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே சண்டை போடுறாங்க. ஏங்க இப்படி பேச மாட்டேறீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, நான்லாம் யார், நான் சாதாரண டிரைவர், எல்லாமே உங்களுக்கு தான் ஆர்கிடெக்சர் படித்த அவன் இருக்கான், அதனால தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேங்க, நான்லாம் ஒன்றும் பண்ணல. ஆமாம், அவன் உங்களை வச்சு ஸ்டேட்டஸ் போடுறான், எல்லாம் போடுறான், ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான், வாட்ச் கொடுத்துருக்கான், அதை ஹார்ட்டின் விட்டு போட்டிருக்கான், ஏன் ஆளுன்னு சொல்கிறான், என்னங்க சொல்கிறீங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா ஷாக்கில் சண்டை போட்டுக்கிட்டே இன்றைக்கான எபிசோடு முடியும்.